இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டே தாங்க இருக்கணும். கஷ்டப்படுறவங்க கொஞ்சம் சந்தோஷமாலாம் இருக்கக்கூடாது. நீங்க இப்படிதான் இப்படிதான் இருக்கணும்னு நிறைய பேர் நம்ம வாழ்க்கையை முடிவு பண்ணி வச்சிருக்காங்கல்ல, அதை மீறி நம்ம ஏதாவது கொஞ்சமா சந்தோஷமா இருக்கணும், எங்கேயாவது வெளியே போகணும், ஏதாவது செலவு பண்ணணும்னா உங்களுக்கு என்னப்பா பணம் நிறைய வருது போல, பணம் நிறைய சேர்த்து வச்சிட்டீங்க போல அப்படிலாம் சொல்லி நம்மளை ரொம்பவே காயப்படுத்துவாங்க. நான் எதுக்காக இந்த பதிவை போடுறேன்னா, நிறைய பேர் நான் செய்யற வேலையெல்லாம் பாராட்டுறவங்க இருக்காங்க. ஆனா எங்கேயாவது வெளியே போறேனோ இல்லை என் குழந்தைங்களை நல்லா ஸ்கூல்ல சேர்க்கணும், நல்லா செலவு பண்ணணும்னு நினைச்சாலோ எனக்குன்னு ஒரு எங்கேயாவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணிடுறாங்க, அண்ணா உங்களுக்கு பணம் அதிகமா இருக்கா, நிறைய செலவு பண்றீங்களா? ஆமாங்க, இந்த வயசுல எங்க மாமியார் உழைச்சிட்டு தான் இருக்காங்க. என் ஹஸ்பண்டும் நைட்டு பகலுன்னு பார்க்காம வேலை பார்த்துட்டு இருக்காரு. நானுமே இந்த யூடியூப்ல நான் வேலையை தாங்க பார்த்துட்டு இருக்கேன். இப்படி எல்லாருமே உழைக்கிறதுனால மட்டும்தான் எங்களால ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியுது. குழந்தைங்களுக்கு ஒரு தரமான படிப்பையும் கொடுக்க முடியுது. எங்களுக்கு தேவையான தேவைகளை நாங்க பூர்த்தி செய்யறதே இந்த உலகம் தப்பா தான் பாக்குதுல. நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும், நீங்க எல்லாம் உழைச்சிட்டு தான் இருக்கணும், நீங்கெல்லாம் வசதியா வந்தா இதெல்லாம் ஏத்துக்க முடியாதுன்ற சில பேர் இருந்துட்டு தாங்க இருக்காங்க. ஆனா ஒண்ணுங்க, கடின முயற்சி, உழைப்பு, போராட்டம், இதுக்கு மத்தியில நம்ம மேல இருக்கிற நம்பிக்கை, இது எல்லாத்தையுமே நம்ம வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்ம மேல வந்துருவாங்க. அது எல்லாருமே பார்ப்பாங்க. நான் சொல்றது உண்மைனா என் வீடியோ லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப்.